அலா சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மைன். ரப்பி இஸ்ரா லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா. எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் மிஃப்தாஹுல் குர்ஆனில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ட் முடிச்சிட்டோம், செகண்ட் பார்ட் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்ட் பார்ட். சரிங்களா? பாருங்கள், இதில் வந்து இஸ்மை பற்றி ஃபேலை பற்றி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபேல்களை பற்றி அதனுடைய வகைகளை கொடுத்துட்டு அப்புறம் ஹர்ஃபை பற்றி கொடுத்துருக்காங்க ஸ்டார்டிங்கில். சரிங்களா? அரபி சட்டம், அரபி சட்டம். இப்போ இஸ்முங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, அல்லாஹு அஹதுன், அல்லாஹ் தெரியும், அஹதுன் ஒருவன், இலாஹுன் நாயன் அல்லது கடவுள், ரப்பு ரட்சிப்பவன், மலிக்குன் அரசன், முஹம்மதுன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஹ்மது அஹ்மத் ரசூலாக்கு இன்னொரு பேர் அஹ்மத், ரசூலுன் தூதர், பஷீருன் நற்செய்தி சொல்பவர், நதீருன் எச்சரிக்கை செய்பவர். இப்படி நம்ம சொன்னோம் அப்படின்னா யாரை சொல்வோம்? தூதர், நற்செய்தி சொல்பவர், எச்சரிப்பவர், இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது என்னது? ஒரு இஸ்மு. என்ன? அதுக்கடுத்து பாருங்க, அன் நசுரு, அல் அர்பு, அல் ஃபத்துஹு, அஸ்ஸமு, அல் கரமு. அன் நசுரு உதவி, லர்பு அடித்தல், அல் ஃபத்துஹு வெற்றியில திறத்தல், அஸ்ஸமு கேட்டல், அல் கரமு சங்கை. இப்படி அலிஃப்லாம் கொண்டு வந்தாலும் அதுவும் என்னதான்? இஸ்மு. இஸ்முடைய அடையாளம் ஆல்ரெடி நான் என்ன செஞ்சிருக்கேன், ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். சரிங்களா? ஃபால், ஃபாலை வந்து என்ன செய்வாங்க? வகைப்பாங்க. அப்படி தானே? ஃபேலை எப்படிலாம் வகைப்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, மாலி சென்ற காலம், ஹால் நிகழ்காலம், முஸ்தக்பிலுன் வருங்காலம். நம்ம வந்து மீசானில் எப்படி படிச்சிருப்போம் அப்படின்னா என்ன அதாவது வந்து இஸ்திக்பால், இஸ்திக்பால் சொல்லி சொல்லுவோம். ஹால் இன்னும் இஸ்திக்பால், நிகழ்காலம் வருங்காலம் அப்படி சொல்லுவோம். அதை தான் என்ன ஹாலுன் முஸ்தக்பிலுன் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஜஞ்சானியில் கொடுத்துருவோம். ஹால் என்பது நிகழ்காலம். முலாரி அப்படின்னு சொன்னாலே இந்த ரெண்டும் சேர்ந்து வந்துடும். ஆனால் பொதுவாக அங்கே முலாரின்னு பயன்படுத்தாமல் ஹாலுன் நிகழ்காலம், முஸ்தக்பிலுன் வருங்காலம் அப்படின்னு பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ மாலி அப்படிங்கிறதுக்கு உதாரணம் கொடுத்துருக்காங்க. ஹலக படைத்தான், ரஸக வாழ்வாதாரம் அளித்தான், வகப இத வகப் அப்படின்னு படிச்சிருக்கோம்ல, இருள் ஆழமானது. ஹசத பொறாமைப்பட்டான். தப்ப நாசமடைந்தான். கசப சம்பாதித்தான். ஹசிப எண்ணினான். ஷஹித சாட்சி சொன்னான். இப்படி சாப்பிட்டான், குடித்தான் அப்படின்னு முடிஞ்சிட்டு, அப்படி ஏற்கனவே நடந்து முடிஞ்ச ஒரு சொல்லை தான், செயலை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? மாலி சென்ற காலம்னு சொல்லுவோம். ஹாலுன் ஏன்னா ஹாலுன் வந்துட்டா அதுக்கு எப்படி அர்த்தம் கொடுக்கணும்? யழ்புது வணங்குகிறான், யஸ்ஜுது சஜிதா செய்கிறான், எந்துரு நோட்டமிடுகிறான், யர்ஃபா உயர்கிறான். இப்போ இதுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி அர்த்தத்தை கொடுக்கணும். முஸ்தக்பில் வருங்காலமுக்கு நம்ம எப்படி அர்த்தம் கொடுப்போம்? சயசுலா விரைவில் நுழைவான். சயகுதி விரைவில், அதாவது நேர்வழி கிடைக்கும், நேர்வழி அடைவான். என்ன யோசி அவன் அதாவது கீழ்ப்படிய மாட்டான், மாறு செய்வான். சரிங்களா? யகுஷி மூடும் இல்லை சூழும். இகுதி, இகுதி அப்படிங்கிறது என்னது? அந்த கட் பண்ணிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நேர்வழி காட்டு. சல்லி சலவாத் சொல்லு. சப்பிஹ் துதி செய். நல்லா கவனிச்சுக்கோங்க. வருங்காலத்தில் அம்ருஃபைலையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. தெரியுதா? இஹ்தி, சொல்லி, சப்பிஹ். அம்ருஃபைல எப்படி முஸ்தக்பீல கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி நகியுடைய ஃபைலையும் சேர்த்து கொடுத்துருக்காங்களா? துஷ்ரிக் ஏன்னா இணை வைக்காதே அப்படின்னு. அப்போ உங்களுக்கு புரியுதா? ஹால் அப்படின்னு சொல்லி சொன்னால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லணும். முஸ்தக்பீல் வருங்காலம் சொல்லி சொன்னால் நம்ம சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறது, சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறதுலாம் என்னது? வருங்காலம். அது நிகழ்காலம் கிடையாது. அம்ரு ஃபைல் ஏன்னா நகியுடைய ஃபைல்லாம் என்னது கிடையாது, நிகழ்காலம் கிடையாது. அது இஸ்திக்பாலுக்கு சொந்தமானது. புரியுதா? ஹர்ஃப் அப்படின்னா என்னது? அதாவது முழுமை அடையாதது. அதுக்கு நிரந்தரமான ஒரு அர்த்தங்கிறது என்ன செய்யாது? கிடையாது. தனித்த ஒரு அர்த்தத்தை என்ன செய்யாது? அது தராது. இப்போ உதாரணத்துக்கு அ, பி, என்ன லீ. இப்போ ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது, ஆரம்பத்தில் படிக்கும்போது லீனா கொண்டு, பீனா கொண்டு, லீனா இக்கு, ஃபீனா லே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் நம்ம என்ன செய்ய முடியாது, எல்லா இடங்கள்லையும் அப்படி சொல்லிட முடியவே முடியாது. புரியுதா? மின் இருந்து வே இன்னும்லாம் சொல்ல முடியாது. இது எல்லாமே என்னது?
இது எல்லாமே ஹர்ஃப் முழுமையான ஒரு அர்த்தத்தை தராதது அப்படிங்கிறத மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது எல்லாமே நீங்கள் பார்த்து தான் வச்சுக்கணும். அ, பி, லி, ஃபி, மின், வ, வ, அப்புறம் ஃப, சும்ம, லா, மா, அன், இன், லாக்கின், ல, இல்ல, லைத்த, கல்லா, சௌஃப, யா, கது, லக்கது. ஏன்னா கதுனா திட்டமாக. ஒவ்வொன்றுக்கு வேணால் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அர்த்தங்களை கொடுத்துக்கலாம். லா இல்லை, மா இல்லைங்க. மற்றபடி நம்ம என்ன செய்ய முடியாது, என்றைக்குமே அர்த்தங்களை நிரந்தர அர்த்தத்தை வந்து கொடுத்துட முடியாது அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கணும். அதே மாதிரி இது, இதா, இல்லா, புரியுதா? அப்புறம் து, ராத்த, கைஃப, இதுக்கு வந்து இதெல்லாம் வந்து சர்த்து நிபந்தனை உடைய அர்த்தங்களை தரக்கூடியது. இது தவிர இன்னா நிச்சயமாக நாம், து உடைய, தாத்த இது து உடையன்று வரும். சரிங்களா? அப்புறம் தாத்த இது ஆண்பாளுக்கு ஒரு, இது பெண்பாளுக்கு ஒரு. கைஃப எப்படி, ஹல்லும் கொஸ்டின் மார்க், அதுக்கு முழுமையான அர்த்தம் கிடையாது. மா அதுராக்க நீ, அதாவது உனக்கு அறிவித்தது என்ன, அல்லதி அப்படிப்பட்ட, இதெல்லாம் முழுமையான அர்த்தமா? உமக்கு அறிவித்தது என்ன, அதாவது முழுமையாக ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் ஆகாதது. அல் காரியா ஒமா அதுராக்க மல் காரியா அப்படின்னு சொல்லும் போது தானே என்ன மா அதுராக்க உமக்கு அறிவித்தது என்னன்னு சொல்லி சொன்னால் என்ன மாதிரி நம்மளுக்கு பிடிபடுமா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அல்லத்தி, அல்லதீன, அல்லாத்தி, மண், மண் யாருன்னு கொடுக்கலாம். சரிங்களா? அப்புறம் அந்த ஒன்றுங்கிற அர்த்தத்துக்கெல்லாம் நம்மளுக்கு என்ன செய்யும், வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மா, மாங்கிறதுக்கு என்னங்கிற அர்த்தம் நம்ம கொடுக்கலாம். அதேமாரி அந்த ஒன்று. ஹாதா இஸ்மு இசாரால ஆண்பாளுக்கு வரக்கூடியது. தாலிக்க அதே தான். ஹாவுலாயி இதனுடைய பன்மைகள். உலாயிக்க இது கரீபு, இது பாயிது, அவ்வளோதான். இப்படிதான் நம்ம என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். ஏன்னா மாலியான ஃபாலு அதுக்குள்ள ஃபுவலுக்குள்ள உதாரணங்களை கொடுத்துருக்காங்க. நஸ்வர உதவி செய்தான், தரப அடித்தான், ஃபதஹ திறந்தான், சமிஅ கேட்டான். என்ன அது சர்ஃப் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ ஒருமையில் நசர, நசரத்து, நசர்த்த, நசர்த்தி, நசர்த்து. இதை தான் நம்ம மீசானில் எப்படி சொல்லி கொடுப்போம்? இப்படி சொல்லி கொடுப்போம். இதெல்லாம் ஒருமை, இதெல்லாம் இருமை, இதெல்லாம் பன்மை அப்படி சொல்லி கொடுப்போம். நசர, நசரா, நசரு, நசரத், நசரத்தா, நசர்ன, நசர்த், நசர்த்துமா, நசர்த்தும், நசர்த்தி, நசர்த்துமா, நசர்த்துன, நசர்த்து, நசர்னா. இப்போ இங்கே என்ன சொன்ன இருக்கா? நசர, நசரத், நசர்த்த, நசர்த்தி, நசர்த்து. அப்போ இது எல்லாம் ஒருமையா? நசரா என்ன? நசரத்தா, நசர்த்துமா, நசர்த்துமா. அதை தான் இங்கே என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க பாருங்க. நசர, நசரத், நசர்த்த, நசர்த்தி, நசர்த்து. அப்புறம் நசரா, நசரத்தா, நசர்த்துமா, நசர்த்துமா. என்ன இது வந்து கல்லீமுக்கு இங்கே கொடுத்துருக்குது, புரியுதா? இருமைக்கும் சொல்லிக்கலாம், பன்மைக்கும் சொல்லிக்கலாம். அப்புறம் நசரு, நசர்ன, நசர்த்தும், நசர்த்துன்ன, நசர்னா. அதே மாதிரி மஜ்ஹூல்ல நுசிர, நுசிரத், நுசிர, நுசிர்த்தி, நுசிர்த்து, நுசிரா, நுசிரத்தா, நுசிர்த்துமா, நுசிர்த்தும், நுசிர்னா, நுசிரு, நுசிர்ன, நுசிர்த்தும், நுசிர்த்துன்ன, நுசிர்னா. ஏன்னா அதான் குரானில் எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கும். துரிபு அடிக்கப்பட்டார்கள், குத்திலு கொல்லப்பட்டார்கள், ருசிகு வாழ்வாதாரம் அளிக்கப்பட்டார்கள். ஏன்னா ஆண்பால்ல. துரிப்ன பெண்பால் பன்மைக்கு அடிக்கப்பட்டார்கள், நுசிர்த்தும் நீங்கள் உதவி செய்யப்பட்டீர்கள், லுலிம்து நான் அநியாயம் செய்யப்பட்டேன், ஹொலிக்துன்ன நீங்கள் படைக்கப்பட்டீர்கள், ஃபுத்திகத் வெற்றி பெற்றால் இல்லை திறக்கப்பட்டது, ருக்கிர்த்தி நீ சொல்லப்பட்டாய், ருசிக்தும் நீங்கள் வாழ்வாதாரம் அளிக்கப்பட்டீர்கள். புரியுதா? சஜத சஜா செய்தான். இப்போ பாருங்க, அந்த மாலியான ஃபேலை எப்படிலாம் ஒன்று கூடி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அது நசர திட்டமாக உதவி செய்தான். என்ன? திட்டமாக உதவி செய்தான். கான நசர உதவி செய்யக்கூடியவனாக இருந்தான் அப்படின்னா முன்னாடி முழுமையா. கான என்சுரு உதவி செய்யக்கூடியவனாக இருந்து கொண்டே இருந்தான். இஸ்திம்ரார அர்த்தத்தை தரும். என்ன? லஅல்லமா நசர உதவி செய்திருந்திருக்கலாமே முந்தைய காலத்தில். லைத்தமா நசர அதாவது இதுவும் அதே தான், அதே அர்த்தத்தை தான் நம்ம தரணும். புரியுதா?
என்சுரு உதவி செய்வான், எலுரிபு அடிப்பான், எஃப்தஹு திறப்பான், எஸ்மவு கேட்பான். இப்போ இதில் ஒன்று கவனிச்சுக்கிடுவோன்னா, இந்த காண இருக்குல்ல, காண இங்கே இந்த காண வந்து இது வரைக்கும் நம்ம வந்து என்ன படிச்சிருக்கோம்? ஃபேல் நாக்கிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். முந்தைய செகண்ட் பார்ட்டில் வந்து ஃபேல் வந்து காண நாக்கிஸ் முப்ததா ஹபரின் மீது நுழையும் அப்படின்னு பார்த்துருக்கோம். சரிங்களா? முப்ததா ஹபரின் மீது என்ன செய்யும்? நுழையும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ முபுததாக்கு அந்த காணவுடைய இஸ்முக்கு ரஃபவும் காணவுடைய ஹபருக்கும் நசபு செய்யும். காண வந்து ரெண்டு அர்த்தத்துக்காக என்ன செய்யும்? வரும். ஒன்று தாமே, இன்னொன்று நாக்கிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம முழுமையாக என்ன செஞ்சுருக்கோம்? பார்த்துருக்கோம். காண அப்படிங்கிறது வந்து அர்த்தத்தை நம்ம கொடுப்போம். ஆனால் வந்து காண என்பது என்ன செய்யாது? வராது. சில இடங்கள்ல என்ன செய்யாது? அது வராது. அது எப்படிப்பட்ட இடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். காண வந்து எங்கே ஜாயிதாக வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கான அந்த ஆர்வமூட்டுதல் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு அதை நான் உங்களுக்கு சட்டமாக தாரேன். சில பேருக்கு நிறைய சட்டம் படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தனியாக வந்து ப்ரைவேட்டாக நீங்கள் சொல்லணுனாலும் வாட்ஸ்அப் மூலியமாக சொல்லணுனாலும் தாராளமாக நீங்கள் சொல்லலாம். சரி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி, வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.